இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெறும் கால சூழல் ஏற்படும் மாற்றங்கள். ஏன்னா உங்கள் ராசி உச்சம் பெறார், அப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் அள்ளி கொடுக்குற காலகட்டம். இப்போ ஒரு சில சமயத்தில் நம்ம உச்சம் பெறும் காலத்தில் நிறைய இது பயன்படுத்திக்கணும். சுக்கிரன் உங்கள் ராசி வலுவாக இருக்கும்போது என்னால் முடியும், தவறவிட்ட வாய்ப்புகள் ஏன் கண்ணுக்கு முன்னாடி வந்து நடந்தது இப்படி, சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவ்வளோ டீட்டெயிலாக பார்க்குற எனக்கு ஏன் நடக்கலை, இது மாதிரி பல கேள்விகள் இருக்கும் இல்லையா? உங்களுக்கு தெள்ள தெளிவாக மாற்றம் உங்கள் லைஃப்பில் ஒரு ஏற்றத்தை கொடுக்குற காலகட்டம் வந்தாச்சு. அதை பற்றி பார்க்கணும். துலாம் ராசி, இந்த ராசிக்கு யோக பலன் ஜாஸ்திங்க. பொதுவாகவே காலபுருஷனுக்கு 7ஆம் இடம், நடுநிலைமையான ராசி. அதாவது ஒர்க் லைஃபையும் ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்ச துலாம் ஜெயித்து கொண்டே இருக்கும். அதாவது குடும்பத்துக்கும் வேலைக்கும் ரெண்டுக்குமே சரிசமமாக ஒதுக்க வேண்டும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேலையை மட்டும் பார்ப்பாங்க, குடும்பத்தை விட்டுருவாங்க. ஆனால் ஒரு சிலர் குடும்பத்தையே பார்த்துட்டு வேலையை சாக்ரிஃபைஸ் பண்ணுவாங்க. ஆனால் இந்த ராசி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும். கோல்டன் டைம். இந்த நேரத்தில் பஞ்சமஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கைகள், சூரியன், செவ்வாய், புதன், ராகு, இந்த கிரக அமைப்புலாம் இருக்குது. அப்போ முதல்ல உங்களுக்கு சினிமா சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்ட, டீச்சர் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அதில் மீடியா, இந்த துறைக்கு சக்ஸஸ் ஜாஸ்தி. நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம் உண்டு. பஞ்சமஸ்தானத்தில் இத்தனை கிரகம் இருக்கும்போது ஒரு கிரகமாவது உங்களுக்கு குழந்தைய கொடுத்துறாதா? இதில் எதுவுமே பகை கிரகம்னு சொல்ல முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் ராகு வந்து அதற்கு திரிகோணத்தில் குரு இருக்கும் காலம். இப்போ தான் குழந்தை ஐவிஎஃப்ல நிறைய சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர்த்து சொல்லியிருக்காங்க. ராசிக்கு 2 மற்றும் 7க்குரியவர் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெறும் வண்டி வாகனங்கள், சிந்தனைகள் வாங்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு வேணாம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு சொத்து வாங்குற அம்சம் இருக்கும். சொத்து வாங்கிட்டிங்கன்னா அது வேல்யூ கூடும். இதே வண்டி வாகனம் வாங்கினா குறையும். ஆனால் ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் இருந்தால் தான் நடக்கும், அது வேறு. இப்பொழுது முதல்ல திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் இருக்கா இல்லையா? ஆன்மீக பரிகார நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் ஸ்ரீ சுபம் விஜயகுமார். இன்னைக்கு பார்த்தீங்கன்னா துலாம் ராசிக்கு சுக்கிரன் உச்சம் பெறும் கால சூழல் ஏற்படும் மாற்றங்கள். ஏன்னா உங்கள் ராசி உச்சம் பெறார், அப்போ உங்களுக்கு வாய்ப்புகள் அள்ளி கொடுக்குற காலகட்டம். இப்போ ஒரு சில சமயத்தில் நம்ம உச்சம் பெறும் காலத்தில் நிறைய இது பயன்படுத்திக்கணும். சுக்கிரன் உங்கள் ராசி வலுவாக இருக்கும்போது என்னால் முடியும், தவறவிட்ட வாய்ப்புகள் ஏன் கண்ணுக்கு முன்னாடி வந்து நடந்தது இப்படி, சின்ன சின்ன விஷயங்கள் கூட அவ்வளோ டீட்டெயிலாக பார்க்குற எனக்கு ஏன் நடக்கலை, இது மாதிரி பல கேள்விகள் இருக்கும் இல்லையா? உங்களுக்கு தெள்ள தெளிவாக மாற்றம் உங்கள் லைஃப்பில் ஒரு ஏற்றத்தை கொடுக்குற காலகட்டம் வந்தாச்சு. அதை பற்றி பார்க்க போகிறோம். ரைட், முதல்ல புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. கேள்விகள் சந்தேகம்னா பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுங்கள். துலாம் ராசி, இந்த ராசிக்கு யோக பலன் ஜாஸ்திங்க. பொதுவாகவே காலபுருஷனுக்கு 7ஆம் இடம், நடுநிலைமையான ராசி. அதாவது ஒர்க் லைஃபையும் ஃபேமிலியும் பேலன்ஸ் பண்ண தெரிஞ்ச துலாம் ஜெயித்து கொண்டே இருக்கும். அதாவது குடும்பத்துக்கும் வேலைக்கும் ரெண்டுக்குமே சரிசமமாக ஒதுக்க வேண்டும். ஒரு சிலர் பார்த்திங்கன்னா வேலையை மட்டும் பார்ப்பாங்க, குடும்பத்தை விட்டுருவாங்க. ஆனால் ஒரு சிலர் குடும்பத்தையே பார்த்துட்டு வேலையை சாக்ரிஃபைஸ் பண்ணும். ஆனால் இந்த ராசி ரெண்டையும் பேலன்ஸ் பண்ணும். இதில் 50, இதில் 50, அப்படி போக போக படிப்படியாக குடும்ப ரீதியாக எல்லா விதமான சுகங்களும் அனுபவிக்கக்கூடிய அம்சம் உண்டு. இந்த ராசிக்கு திருமணத்துக்கு பின் தான் வளர்ச்சி அதிகம். ஒரு சிலருக்கு மட்டும்தான் மற்ற ஜாதகம், மற்ற லக்னம், மற்ற அம்சத்தை அப்படி பார்த்து மாறும். பொதுவாக இந்த ராசிக்கு திருமணத்துக்கு பின் வளர்ச்சி, அதன் மூலம் வெற்றி. வருகின்ற கலஸ்தரத்தின் மூலம் யோக பலன் உண்டு. இந்த ராசி கோபத்தை குறைத்தால் ஜெயித்து கொண்டே இருக்கும். கோபத்தை குறைக்கணும். இவங்க இயற்கையாகவே என்னதான் வேலைக்கு போனாலும் சைடில் ஒரு பிஸ்னஸ் பண்ணக்கூடிய எண்ணம் வந்துட்டு இருக்கும். இவங்க பண்ணலைன்னா குடும்ப நபரில் போட்டு பண்ணக்கூடிய காலகட்டம். இப்பொழுது உச்சம் பெறும் சூழ்நிலை பார்ப்போம். உங்கள் ராசி அதிபதி உச்சம் பெறும் காலகட்டத்தில் முதல்ல தன்னம்பிக்கை அதிகரிக்கிறது, மன தைரியங்கள், சார் முடியும்னு ஒரு சாதனைகள் பெறுகிற காலகட்டம் வரும். உங்களுக்கு கோல்டன் டைம். இந்த நேரத்தில் பஞ்சமஸ்தானத்தில் 4 கிரக சேர்க்கைகள், சூரியன், செவ்வாய், புதன், ராகு, இந்த கிரக அமைப்புலாம் இருக்குது. அப்போ முதல்ல உங்களுக்கு சினிமா சம்மந்தப்பட்டது, அரசியல் சம்மந்தப்பட்ட, டீச்சர் சம்மந்தப்பட்ட ப்ரொஃபஷனில் இருக்கிறவங்க, அதில் மீடியா, இந்த துறைக்கு சக்ஸஸ் ஜாஸ்தி. நிறைய பேருக்கு குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தைக்கு ட்ரீட்மெண்ட் பண்ண வேண்டிய காலகட்டம் உண்டு. பஞ்சமஸ்தானத்தில் இத்தனை கிரகம் இருக்கும்போது ஒரு கிரகமாவது உங்களுக்கு குழந்தை கொடுத்துறாதா? இதில் எதுவுமே பகை கிரகம்னு சொல்ல முடியாது. எல்லாமே பார்த்திங்கன்னா பஞ்சமஸ்தானத்தில் ராகு வந்து அதற்கு திரிகோணத்தில் குரு இருக்கும் காலம். இப்போ தான் குழந்தை ஐவிஎஃப்ல நிறைய சக்ஸஸ் ஆகக்கூடிய காலகட்டமாக இருக்குது. நிறைய பேர்த்து சொல்லியிருக்கேன், நிறைய பேர் சக்ஸஸ் ஆகிருக்கு. ஒரு ஜாதக ரீதியாக பார்க்கும்போது தெரிஞ்சவங்க இவங்களுக்கு ஐவிஎஃபாக நார்மலாக. ஐவிஎஃப்னால் நம்ம சொல்லுவோம், இதில் எங்கள் ஆரம்ப நிலையில் அணுக்கள்லேயே பிரச்சனையா, கரு முட்டையில் பிரச்சனையா, இல்லை யூட்ரஸ்லையா, யூட்ரஸில் இன்ஃபெக்ஷனா? நிறைய பேர்த்துக்கு பார்த்தீங்கன்னா எக்டோபிக் ப்ரெக்னன்சி ஏன் வருது? அப்போ நம்ம அது இது வரைக்கும் அதான் சொல்லலாம். அப்போ எந்த ட்ரீட்மெண்ட், எந்த இது, ஒரு சிலருக்கு என்ன மருத்துவம் பார்த்தா சக்ஸஸ் பண்ண முடியும். ரைட். இப்போ இந்த ராசிக்கு இப்போ பிஸ்னஸ் சம்மந்தப்பட்டது, குறிப்பாக பிஸ்னஸ் ஃபீல்டில் பார்ப்போம். பிஸ்னஸ் ஃபீல்டில் இருக்கிற யோக காலகட்டம் இருக்குது. பிஸ்னஸில் பாப்புலாரிட்டியாக உங்களுக்கு அது வளர்ச்சி பண்ண வேலையாட்கள் போட்டு பண்ண வேண்டிய காலகட்டம். வேலையாட்கள் உங்களுக்கு சின்ன சின்ன டேர்ம்ஸ் அண்ட் கண்டிஷன் ஒத்து வராது, சொல்லி கொடுத்து சொல்லி கொடுத்து பண்ணுற மாதிரி தான் இருக்குது, இல்லைன்னு சொல்லலை. ஆனால் இப்பொழுது முழு மூச்சாக நீங்களே செய்யக்கூடிய கால சூழ்நிலை இல்லை. உங்களை அப்டேட் பண்ணிக்கிட்டு நிறைய விஷயத்தை பிரம்மாண்டப்படுத்த வேண்டியது, ஒன்றில் பல விஷயங்களில் கான்சன்ட்ரேட் பண்ண வேண்டிய காலகட்டம் இருக்குது. அதனால் பாருங்கள், நிறைய பேர் மீடியா துறையில் இருக்கிறவங்க, பத்திரிகை, மீடியா, நியூஸு, ரிப்போர்ட்டிங் எழுதுறவங்க, புத்தகம் பப்ளிஷ் பண்ணுறவங்க, ஜேர்னலு, ரிசர்ச்சு, கோல்டன் டைமுங்க. ரைட். இப்போ பார்ப்போம், சார் இடம் வாங்கலாமா, சொத்து வாங்கலாமா, ரைட்டாக இருக்குமா? பொதுவாக இடம், வீடு, சொத்து அமைப்பு உண்டு. ஒரு ரொம்ப டெவலப்பிங் ஏரியா தான் வாங்கணும், டெவலப்டு ஏரியா வேண்டாம். ஊரின் எல்லை பகுதியில் ஒரு ஆற்று, அதாவது கார்னர், இதில் பைபாஸ் ரோடு கொஞ்சம் தள்ளி இந்த மாதிரி இதெல்லாம் வாங்கக்கூடிய காலகட்டம் வந்திருக்கு. நிச்சயமாக வளர்ச்சிகரமாக இருக்கும். இப்பொழுது அதற்குண்டான அமைப்புண்டு. நிறைய பேர் பார்த்திங்கன்னா கடனுக்கு ஆல்ரெடி ஒரு சில வீடு வாங்கியிருப்பாங்க. இப்பையும் பார்த்திங்கன்னா சின்ன கடன் வாங்க வேண்டிய வரும். ஒரு சிலர் நகை அடகு வைத்து வாங்குறது, ஒரு சில பர்சனல் லோன் போட்டு வாங்குறது, வீடாக இருந்தால் வீட்டு லோன், இந்த மாதிரி ஏதோ ஒன்று ப்ராசஸ் வரும். இது பண்ணதுக்கப்புறம் உங்களுக்கு நிச்சயமாக ஒரு வளர்ச்சி உண்டு. சார் சமாளித்து வெளியே வந்துடுவோன்னா மற்றதெல்லாம் மற்ற ஜாதக டீட்டெயிலும் பார்த்தா தான் துல்லியமாக இருக்கும். இப்போ ராசிக்கு பார்த்தீங்கன்னா சார், உங்கள் ராசிக்கு 2 மற்றும் 7க்குரியவர் 4ஆம் இடத்துல உச்சம் பெற்றிருக்கார். உச்சம் பெறும் வண்டி வாகனங்கள் சிந்தனைகள் வாங்கக்கூடிய காலகட்டம். ஒரு சிலருக்கு வேணாம் வெயிட் பண்ணுங்கன்னு சொல்லியிருக்கேன். ஏன் அப்படின்னா இவங்களுக்கு சொத்து வாங்குற அம்சம் இருக்கும். சொத்து வாங்கிட்டிங்கன்னா அது வேல்யூ கூடும். இதே வண்டி வாங்கினா குறையும். ஆனால் ஒரு சிலருக்கு வண்டி வாகனம் இருந்தால் தான் நடக்கும், அது வேறு. இப்பொழுது முதல்ல திருமணத்தை பற்றி பேசுவோம். திருமணம் இருக்கா இல்லையா? திருமணம் எங்களுக்கு எட்டாக்கனியாக மாறிடுமா? எப்போ தாங்க வளர்ச்சி இருக்குன்னு சொல்கிறாங்க. அது நல்லா இருக்குங்கிறாங்க, இது நல்லா இருக்குங்கிறாங்க. ஏங்க பண்ண நடக்கலை? பொதுவாக திருமண காலகட்டம் தான் போயிட்டுருக்கு. நம்ம ஜாதக ரீதியாக லக்ன அம்சங்கள், ராகு கேது இருக்கா, செவ்வாய் இருக்கா, இது மாதிரி நிறையா பார்க்க வேண்டியது இருக்குது. அது பார்த்தா தான் துல்லியமாக இருக்கும். ஒரு சில தோஷம் உள்ளதுக்கு தோஷ நிவர்த்தியாக நம்ம சொல்லுவோம், பரிகாரம் பண்ணுங்கன்னா பரிகாரம் பண்ண மாட்டாங்க. அதுக்குள்ளே சார் பரிகாரம் அவ்வளோ தூரங்க. அதாவதுங்க ஒரு சில குறிப்பிட்ட கோயில்கள் ஒரு எனர்ஜியாக கொடுக்குறோம். நம்ம யாகம் பண்ணி இதை பண்ண சொல்கிறதில்ல, நமக்கு அது தெரியாது, பண்ணவும் மாட்டோம். கோயில் பரிகாரம் கொடுக்குறோம். கோயிலுக்கு போயிட்டு வரும்பொழுது நிச்சயமாக வரும். போகும்போது மனநிலைமை மாறும். ஒரு இடம் பாருங்கள், ஒரு ஹில் ஸ்டேஷன் போனால் மனநிலைமை வேறையாக இருக்குது, நார்த் இந்தியா போனால் மனநிலைமை சூழ்நிலை வேறையாக இருக்குது. இப்போ ஒவ்வொரு மண் தளம் அதோட பஞ்சபூத சக்திகள் அந்த இடத்துக்கு உண்டான அமைப்பு மாறுது. ஏன் அந்த இடத்துல அந்த கோயில் வந்தது? அதே பிடிமண் எடுத்துகிட்டு வேறு பக்கம் வச்சா சாமி வரமாட்டேதே ஏன்? இப்போ அந்த கோயில் அந்த இடத்துலேருந்து பிடிமண் எடுத்து வச்சா சாமி குறி கொடுக்கல. ஏன்னா அந்த அந்த வாஸ்து இந்த கோயில் பெயருக்கு அமையலை. இது மாதிரி பல கோயில் இருக்கு இல்லையா? அப்போ அந்த இடத்துக்கு போனால் தான் மாறும். இன்னும் நிறையா டீட்டெயில் இருக்குது. பூர்வீக சொத்துக்கள் பார்க்கலாம், கடலிருந்து விடுபட அமைப்பு என்ன, அதுக்கப்புறம் வெளிநாட்டு பயணங்கள், இதெல்லாம் பார்க்கலாம். அதற்கு முன்னாடி யாருக்கா ஜாதகம், பிரசன்னம், வாஸ்து, நியூமராலஜி பார்க்கணும், ஸ்க்ரீன் எதிரி அந்த எண்களுக்கு தொடர்பு கொள்ளுங்கள். ஒரு விஷயம், நான் புக் ஒன்று பப்ளிஷ் பண்ணியிருக்கேன், Modern Paths exploring Vedic astrology for today. இந்த புக் பார்த்திங்கன்னா ப்ராக்டிக்கல் கைடுங்க, இன்றைய காலகட்டத்துக்கு தகுந்தாற்போல். இந்த புத்தகத்தை பார்த்தீங்கன்னா ஜோதிடம் படித்தால் நிச்சயமாக அடிப்படை அஸ்திவாரம் ஸ்ட்ராங்காக இருக்கும்னு நான் உறுதியாக சொல்லுவேன். இது அதிகம் இந்த புக்கு சேல்ஸ் ஆகிருக்கு. ஆன்லைன் இதெல்லாம் பார்க்கும்போது நிறைய புக்கு சேல்ஸ் ஆகுது. எனக்கு அந்த இதிலே தெரியும். ஏன்னா ஒரு புத்தகங்கள் இவ்வளோ சேல்ஸ் ஆகுதுன்னா அதில் அவங்களுக்கு மக்களுக்கு பிடிச்சிருக்கு, ஏதோ ஒரு கருத்து இருக்குது. இதில் நார்த் இந்தியா அதிகமாக வாங்கியிருக்காங்க, சவுத் இந்தியா எவ்வளோ வாங்கியிருக்காங்களோ, தமிழ்காரங்க வாங்கினா அதே கிட்டத்தட்ட ஈக்குவலாக நார்த் இந்தியா மற்ற ஸ்டேட்டில் அவங்க இந்த புக்கு கமெண்ட் பண்ணி என்கிட்ட மெயில் பண்ணி பேசுகிறதெல்லாம் பார்க்கும்போது தெரியுது அவங்களுக்கு அடிப்படை புரிதல். கிளாஸ் படி நடத்தும் போது என்னென்ன மிஸ்டேக் அதெல்லாம் கிளாரிஃபை பண்ணியிருக்கேன். சரி பார்ப்போம். சார், இந்த ராசிக்கு இப்பொழுது ஃபஸ்ட்டு விஷயம் பூர்வீக ரீதியான சொத்துக்கள் சம்மந்தப்பட்டது, பேச்சுவார்த்தை வரும், கொஞ்சம் கவனம். இப்போ உரைச்சி பேசக்கூடாது. பூர்வீக சொத்து இருக்கா நிச்சயமாக உண்டு. ஆனால் இந்த இடத்துல வில்லங்கங்களை சரி செய்ய வேண்டிய காலகட்டம். அதில் இருக்க சிக்கல்கள், ஒரு டாக்குமெண்ட் பத்தலை, ஒன்று இடத்துல சைன் வாங்கலை, சொத்து விவரம் போடல, ஒரு மிஸ்டேக் இருக்குதுங்க, கையெழுத்து கேட்டால் அத்தை வகைகள் வந்து கையெழுத்து போட மாட்டாங்க, அது கேட்டால் பணம் கொடுப்பாங்க, இந்த மாதிரி சின்ன சின்ன இருக்கும். அதுக்கு மாற்று வழியோ இல்லை அதை கொடுக்க வேண்டிய கொடுத்து பணம் கொடுத்து நிவர்த்தி பண்ண வேண்டிய வழிகளோ பார்க்கணும். எடுத்தங்கவுத்தன் பூர்வீக சொத்து பண்ணக்கூடாது. இந்த நேரத்தில் சேமிப்பு விஷயங்கள் முக்கியமாக கான்சன்ட்ரேட் பண்ணி சேமிப்பு விஷயத்தை கவனமாக சேர்க்க வேண்டிய காலகட்டம். ஹெல்த் இஷ்யூஸ் ஃபேமிலியில் வந்துட்டு இருக்கா, இப்போ ட்ரீட்மெண்ட் எடுத்தால் சரியாயிரும்.
இதுதான் இந்த சார் வெளிநாட்டுக்கு வாய்ப்பு அதிகமாக இருக்குங்க. நிறைய பேர் துலாத்துக்கு சார் வெளிநாடு ட்ரை பண்ணுறேன், இல்லை வெளிநாட்டிலேருந்து வரேன், இந்த மாதிரி ஏற்றத்தாழ்வுகள் இருக்கிறவங்க ட்ரை பண்ணால் நிச்சயமாக வெளிநாட்டு வாய்ப்புகள் உண்டு. அதன் மூலம் ஆரோக்கியமான சூழ்நிலை ஏற்படுகிற காலகட்டங்கள் உங்கள் லைஃபுக்கு ஒரு டேர்னிங் பாயிண்ட்டாக அமைகிற காலகட்டம் வருது. இந்த சுக்கிரன் உங்கள் ராசியை உச்சம் பெறும் காலகட்டத்தை இவ்வளோ முயற்சி பண்ணணும், இல்லைன்னா விட்டுட்டு மற்றது பண்ணக்கூடாது. ஆனால் பஞ்சமஸ்தானத்தில் ராகு பகவான் உங்கள் சந்திரனுக்கு திரிகோணத்தில் இருக்கனால ஆன்லைன் டிரான்சாக்ஷன் தெரியாதவங்களுக்கு அனுப்பக்கூடாது. ஒரு லிங்கை கிளிக் பண்ணேன் மனம் போயிடுச்சு, திடீர்னு போட சொன்னாங்க போட்டேன், ஷேர் மார்க்கெட்டில் போட்டால் வருங்கிறாங்க, கிரிப்டோ இதெல்லாம் தெரிஞ்சால் பண்ணாங்க. ஆன்லைன் மோசடி வர வாய்ப்புண்டு, கவனம். இந்த ஆன்லைன் சம்மந்தப்பட்ட இதில் கவனமாக இருக்க வேண்டிய கால சூழ்நிலை. ஏன்னா இதுக்கு நேரடியாக மறைமுகம் அதை வந்து அப்ரோச் பண்ணுவாங்க. தெரியாத விஷயத்தை நேரில் பார்க்காத நம்பாதீங்க. யாராக இருந்தால் நேரில் வர சொல்லிடுங்க, நேரில் வாங்க மீட் பண்ணுவோம். இதுதான் இந்த ராசி பரிகாரமே. ரைட். இதை தாண்டி நான் ஒரு சில வாழ்வியல் பரிகாரம் கொடுக்குறேன். இந்த உச்சம் பெறும் காலகட்டத்தில் சின்ன சின்ன மாரியம்மனுக்கு உப்பு போட்டு வழிபாடு பண்ணுதல், மாரியம்மனுக்கு உப்பு போட்டு பண்ணுறது, வழிபாடு பண்ணுகிறது. அது குறிப்பாக ஒரு ராகு காலத்தில் சென்று அம்பாளை வழிபாடு செய்வது உங்களுக்கு அந்த ஏமாற்றம் இருந்து மீண்டு வர மன திருப்தி அடைய இன்னும் காலகட்டம் சூப்பராக இருக்கும். அனைவருக்கும் வணக்கம், வாழ்த்துக்கள்.